வணக்கம் சார், நாங்கள் RS கார்ஸ்லேருந்து பேசுகிறோம். எங்களுடைய ஷாப் வந்து வேலூர் அலமேல் ரங்காபுரத்தில் இருக்குது. ஹுண்டாய் ஷோரூம் அருகிலே இருக்குது எங்களுடைய ஷோரூமு. நீங்கள் வாங்க, உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் கார் வரைக்கும் எங்கள் கையில் இருக்குது. நல்ல முறையில் இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டிங்க இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு இருக்க வண்டினா சர்வீஸ் ரெக்கார்டோட கொடுப்போம். இல்லை என்றால் சர்வீஸ் ரெக்கார்டு இல்லைன்னு சொல்லுவோம். எங்கள் கையில் வந்து ரீசனாக இருக்கும். எல்லாமே சுத்தமான வண்டிங்க இருக்குது. எங்கள் கையில் வந்து அந்த கார் வந்து குவாலிட்டியாகவும் இருக்கும், ரேட்டு உடைய கம்மியாகவும் கொடுப்போம் நாங்கள். நீங்கள் வந்து என்ன இருக்கும், உங்கள் 1 லட்ச ரூபாயிலேருந்து 50,000 ரூபாய்க்குள்ளே நீங்கள் எடுத்துகிட்டு வந்து மீதி நாங்கள் என்ன இருக்கோம் ஃபைனான்ஸ் பண்ணி தருவோம். உங்களுக்கு அப்படியே வெளியே சிவில் இருந்தாலும் நாங்கள் வந்து வெளியே ஃபைனான்ஸ், லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தருவோம். உங்களுக்கு வந்து காரை நல்ல முறையில் கொடுப்போம். நீங்கள் வாங்க, நம்ம ஷாப்பை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கம்பல்சரி ஐடியா வரும். இதை வந்து நாங்கள் வந்து யூஸ்வலாக வந்து 88லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் அம்பாசு கார்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். அம்பாசு பிரீமியர் பத்மனிலேருந்து அந்த சேல்ஸ்லேருந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்க, நல்ல முறையாக பண்ணி தரோம். ஓகே, நன்றி, வணக்கம்.
RS கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி மஹேந்திரா பொலேரோ 2017 மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. 92,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. Diesel engine, tyres new tyres போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் இருக்குது. நியூ லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. 7 சீட்டர் வண்டி. வண்டியில் டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் தரமாக குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 7,10,000, 7,10,000. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். RS கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மஹேந்திரா XUV 500, 2015 model, second ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டீசல் இன்ஜின், 92,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர்ஸ் அப் டு 60% இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது.
New leather seat covers இருக்குது. ஏபிஎஸ் பிரேக் இருக்குது. ஏர் பேக்ஸ் இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் இருக்குது. க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. மொத்தத்தில் வண்டி தெளிவாக குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 7,50,000, 7,50,000. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். RS கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஹுண்டாய் எக்ஸென்ட், 2018 மாடல், 19 ரிஜிஸ்டர்ட், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 1,36,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் இன்ஜின், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸ் அப் டு 70% இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது. பவர் விண்டோஸ் இருக்குது. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நியூ லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது. ஏபிஎஸ் பிரேக் இருக்குது. ஏர்பேக்ஸ் இருக்குது. ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோலும் இருக்குது. மொத்தத்தில் வண்டி ஷோரூம் கண்டிஷனில் குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 4 லேக்ஸ், 4 லட்சம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். RS கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி டிசையர் ஆட்டோமேட்டிக், 2020 மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. பெட்ரோல் இன்ஜின், 1,44,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. நியூ அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. 5 நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது. பவர் விண்டோஸ் இருக்குது. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஒரிஜினல் லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது. ஏபிஎஸ் பிரேக் இருக்குது. ஏர்பேக்ஸ் இருக்குது. ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் கூட இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ரியர் ஏசி இருக்குது. மொத்தத்தில் வண்டி குவாலிட்டியாக தரமாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 6,25,000, 6,25,000. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க.